வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து நம்ம மட்டன் பிரியாணி பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு என்ன, தாளிக்கிறதுக்கு எது எதுன்ட்டுன்னு சொல்லிடுறேன். இது ஆஃப் கேஜி மட்டனுக்கு நான் சொல்கிற அளவு. அரிசி வந்து 3 உலக்கு எடுத்துருக்கிறேன். 3 உலக்குன்னா இது இந்த உலக்கு அளவில் 3 எடுத்திருக்கேன் அரிசி, சீரக சம்பா அரிசி. பூண்டு பார்த்துக்கோங்க, ஒரு 20 பல்லு பூண்டு. இந்த பிரியாணிக்கெல்லாம் வந்து இந்த பெரிய பல்லு பூண்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 20 பல்லு பூண்டு. இஞ்சி பாருங்கள், இந்த அளவு இஞ்சி. இஞ்சி இதுக்கு மேலே போட வேண்டாம் அரை கிலோவுக்கு, ஏன்னா கசப்பு வந்துடும். 2 ஏலக்காய், பட்டை பாருங்கள், பட்டை இந்த அளவு. கிராம்பு ஒரு 4 கிராம்பு. சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் நிறச்சி சோம்பு. வரமிளகா ஒரு 10 வரமிளகா. இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. புதினா வந்து சும்மா ஒரு இந்த அளவு தான் போடுவேன் அரைக்கிறதுக்கு. இது வந்து தாளிக்க தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாமும் தாளிப்புக்கு. தாளிப்புக்கு பட்டை பாருங்கள், இந்த அளவு பட்டை. இந்த பூ, ஸ்டார் பூ சொல்லுவோம்ல அது, கல்பாசி கொஞ்சம். பிரியாணி இலை என்கிட்ட கம்மியாக இருந்தங்காட்டி இந்த அளவு எடுத்திருக்கேன். இல்லாட்டி இன்னும் ஒரு 2 இலை சேர்த்து வச்சுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா. தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 1. இதுக்கு மேலே போட வேண்டாம், ஏன்னா லைட்டாக புளிப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு பார்த்துடலாம். தாளிப்புக்கு கடலெண்ணெய் இந்த ஸ்பூன் அளவு நான் சொல்கிறேன். கடலெண்ணெய் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணிக்கு. இதில் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நல்லா நிறச்சி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். பட்டை கிராம்பெல்லாம் போட்டேன். பட்டை வந்து லைட்டாக அந்த பிளாக் ஆகட்டும், கொஞ்சம் அது பொரியட்டும். பிரியாணிக்கு எப்பயும் வெங்காயம் வந்து ப்ரௌனிஷ் ஆகிறப்ப தான் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும், இன்னும் அதை ப்ரௌனிஷ் ஆகணும். நம்ம வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கிறதுக்கு இது வந்து நம்ம எப்பயும் பிரியாணிக்கு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிடணும், அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
இது இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது இப்போ இந்த வெங்காயம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ப்ரௌனிஷ் ஆகிடுச்சுன்னு. இதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாவையும் தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஸ்டவ்வு கொஞ்சம் சிம்மில் வைக்கிறேன் நான். வெங்காயம் உங்களுக்கு இது மட்டன் பிரியாணிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு கருவை விட்டுறக்கூடாது, அந்த ப்ரௌனிஷ் ஆகணும். இந்த பாத்திரம் வந்து 1 கிலோவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருக்கங்காட்டி கொஞ்சம் 1 கேஜி பண்ணுறதுக்கு, அதாவது 1 கேஜி அரிசி 1 கேஜி மட்டனுக்கு இந்த சைஸ் பாத்திரம் கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி வந்து பிரியாணிக்கெல்லாம் நல்ல ஒரு கனமாக இருக்கிற பாத்திரம் வச்சு நம்ம பண்ணுறப்ப நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதுவும் ஓகே நம்மளுக்கு. இது ரொம்ப கனமாக இல்லாட்டினாலும் நம்ம தம் போட்டு பண்ணுறங்காட்டி ஒரு நல்ல கரெக்டான ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும் நம்மளுக்கு. இது இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஆக்சுவலி பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு தான். நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அதில் பச்சை மிளகாலாம் நம்ம ஒரு கரெக்டாக அளவாக போட்டோம்னா நல்ல, இப்போ இந்த வெயில் காலத்துக்குங்கிறப்ப பச்சை மிளகா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு 2 வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ரா. இது நல்லா இப்போ கிளறிடலாம். இதோடையே கொஞ்சம் நம்ம புதினா போட்டுக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும். புதினா பாருங்கள், ஒரு அரை கிலோவுக்கு எவ்வளோ போடுறேன்னு இந்த அளவு தான் போடுறேன். ஒரு பாதி கை அளவு தான் போட்டேன். அதே மாதிரி மல்லித்தழையும் ஒரு கால்வாசி கையளவு தான் போட்டிருக்கிறேன். இது நல்லா எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இதோடய கொஞ்சம் லைட்டாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, இந்த அளவில் வந்து ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா நம்ம மறுபடியும் உப்பு ஆட் பண்ணுவோம். இது இப்போ இந்த கிரேவிலேயே மட்டன் போடுறங்காட்டி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன்.
இந்த மசாலாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த பாத்திரத்தில் கீழே அப்படி பிடிக்காத அளவு கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து எண்ணெயில் இந்த பச்சை மிளகா, இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாமே வந்து நல்லா கலந்துடணும். ஒரு சிலர் வந்து தேங்காய் எண்ணெயிலையும் பிரியாணி பண்ணுறாங்க, அது ஒரு டேஸ்ட்டு. இது நீங்கள் கடலை எண்ணெயில் சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் நல்லா வந்து மட்டனை ஒரு 3 தண்ணியில் உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது இப்போ போட்டுடலாம். இதோட நம்ம கொஞ்சம் தயிர் வந்து சேர்த்திக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2-3 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ தயிர் இருந்தால் ஊற்றுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. கொஞ்சம் சாஃப்டாக நல்லா இருக்கும். அந்த மீட்டு வந்து அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும் தயிருக்கு. நல்லா அந்த மசாலாலாம் நல்லா கிளறி விடுங்க. இது இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவுக்கு கிளறி விடுங்க. இது இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அந்த இஞ்சி பூண்டு இந்த கிரேவியில் நல்லா எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவுக்கு கொஞ்சம் வேகட்டும். அது ஒரு 5 மினிட்ஸு வதங்கட்டும். அது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் கசிஞ்சு வருது. இந்த அளவு வர்றப்ப நல்லா கிளறி விடுங்க. இன்னுமே கொஞ்சம் ட்ரை ஆகணும். அந்த எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப தண்ணி ஊற்றினோம்னா தான் நல்லாயிருக்கும்.
இந்த மசாலா பார்த்திங்களா, ஒரு மாதிரி கிரேவியாக தெரியுது இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் அந்த ட்ரை ஆனோன்னு தண்ணி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் கசிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றலாம், கரெக்டாக இருக்கும். இது மட்டனுங்கிறங்காட்டி நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து மட்டன் வேகிற வரைக்கும் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் 3 உலக்கு நான் சொல்லியிருந்தேன் அரிசி. 3 உலக்குக்கு 6 கிளாஸு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து சீரக சம்பா பழைய அரிசி தான் வந்து போட்டிருக்கிறேன், ஊற போட்டு வச்சுருக்கேன். அதனால இப்போ வந்து தண்ணி அளவு வந்து நம்ம டபுள் மடங்கு வச்சாவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது மட்டன் பிரியாணிங்கிறங்காட்டி தண்ணி அளவு நம்ம டபுளேவே வச்சுக்கலாம். இப்போ 6 கிளாஸ் நான் 6 உலக்கு ஊற்றுறேன் இந்த அளவில். 6 ஊற்றி இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது இப்போ நல்லா கொதி வரட்டும், வேகட்டும். இது இப்போ நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இது குடிச்சு பார்க்குறப்ப வந்து உப்பு காரமும் வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியணும். ஏன்னா அரிசி போடுறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சாதான் அரிசி போடுறப்ப கரெக்டாக இருக்கும், வெந்து வர்றப்ப சரியாக இருக்கும். நீங்கள் வந்து 6 கிளாஸ் தண்ணி அதிகம் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா, இது எனக்கு கொஞ்சம் அரிசி வந்து நல்லா வெந்து வேணுங்கிறங்காட்டி நான் 6 கிளாஸ் வச்சுருக்கிறேன். அதுவும் மட்டன் பிரியாணிங்கிறங்காட்டி நான் வந்து 6 கிளாஸ் வச்சுருக்கேன். நீங்கள் இதே சிக்கன் பிரியாணி இல்லை மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 5 கிளாஸே வச்சாவே வந்து ஓகேவாக இருக்கும். உங்களுக்கு 3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் வைக்காமல் 5 கிளாஸ் வச்சாவே கரெக்டாக இருக்கும். இது மட்டன் பிரியாணிங்கிறங்காட்டி நான் 1 கிளாஸ் ஜாஸ்தியாகவே வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு தடவை தான் உப்பு போட்டோம் அப்படியே. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டலாம். உப்பு தான் ரொம்ப பத்தாத மாதிரி இருக்குது. நீங்கள் இது குடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவு உப்பு வேணுமோ, காரம் எந்த அளவு வேணுமோ அப்படி ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ நல்லா மட்டன் வெந்தரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஒரு முக்கால்வாசி வந்து மட்டன் வெந்தரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது இப்போ நான் மூடி வச்சிடுறேன். நம்ம இது வெந்தோன்னே பார்க்கலாம். ஒரு 75% வெந்தோன்னே பார்க்கலாம். அப்புறம் அரிசி போட்டோன்னா வேகிறப்ப தம்மில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மட்டன் வந்து வெந்துருச்சு நல்லா. மட்டன் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் வேகறக்கு.
வெந்துருச்சு இப்போ நல்லா. நம்ம இப்போ அரிசியை போட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா அதில் தண்ணியே இல்லாமல் ஃபுல்லாக அரிசியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். நான் 6 கிளாஸ் வந்து தண்ணி அளவு சொன்னது வந்து மட்டன் பிரியாணிங்கிறங்காட்டி அந்த அளவு சொன்னேன். இந்த அரிசி போடுறப்ப நல்லா தண்ணியை க்ளீனாக வடிச்சிருங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மூடியில் வந்து கேஸ்கட் போடாதீங்க. கேஸ்கட் போடாமல் மூடி போட்டு மூடிட்டு எப்படி தம் போட்டிங்கனாலும் கரெக்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரம் இல்லை, கொஞ்சம் குக்கர்லேயே வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றா குக்கரில் விசில் விட்டு செய்கிறது அது வேறு டேஸ்ட்டில் வரும். நீங்கள் தம் போட்டு செய்கிறப்ப வந்து அது கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். குக்கர்லேயே நீங்கள் தம் போடுறீங்க அப்படிங்கிறப்ப கேஸ் கட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு பழைய அந்த தோசைக்கல்லுக்குனா இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் தம் போட்டுக்கலாம். இது இப்போ அரிசி போட்டோன்னா பாருங்கள், இந்த அளவு இருக்கா? அரிசியும் தண்ணியும் சேர்ந்த அளவாக வரும். இப்போ அரிசி கொஞ்சம் வெந்தோன்னே அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டோம்னா சரியாக இருக்கும். அப்புறம் இது வந்து நீங்கள் மூடி வைக்க வேண்டாம். மூடி வைக்காமல் இப்போ அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிறப்ப தம் போடுறப்ப நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் மூடி வச்சிங்கன்னா அரிசி வந்து அந்த வெந்த இது ஜாஸ்தியாக வெந்த மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம மூடி வைக்காமல் இப்போ நல்லா அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிறப்ப தம் போட்டுடலாம். பாருங்க, நான் சொன்ன மாதிரி தண்ணி அளவும் ரைஸோட அளவும் எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது தோசைக்கல்லில் போட்டுறாதீங்க. தோசை சுடுற கல்லை நான் வந்து தனியாக வச்சுருப்பேன். சப்பாத்திக்கு தனியாக கல், தோசைக்கு தனியாக கல் வச்சுருப்பேன். ஏன்னா இது நல்லா இப்போ 20 மினிட்ஸ் வந்து ஹீட் ஆகும் தம்மில் போடுறப்ப. அப்போ உங்களுக்கு தோசை ஒழுங்காக வராது. பழைய கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இது இப்போ நம்ம இது வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். கொஞ்சம் புதினா போட்டுட்டு, பச்சை புதினா கொஞ்சம் போட்டுட்டு கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல எந்த அளவு ஊற்றி இருந்தது. இப்போ பாருங்கள் எந்த அளவு கரெக்டாக இருக்கும் இது.
இது இப்போ கல் வந்து தம் போடுறப்ப ஹீட் ஆகிற வரைக்கும் நம்ம இப்படி ஃப்ளேம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ கல் நல்லா சூடாகிடும். ஒரு 3 மினிட்ஸில் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம நல்லா சிம்மில் வச்சு விட்டுடலாம். சிம்மில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வந்து அது அப்படியே இருக்கட்டும். அப்படி இருக்கிறப்ப தான் வந்து நல்லா அரிசி எல்லாமே வந்து மட்டனோடு சேர்ந்து அந்த கிரேவியோடு சேர்ந்து கரெக்டாக வெந்து நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா வந்து கல் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த வெயிட்டான கல் நான் இப்படி மேலே வச்சிட்றேன். அதாவது இந்த கேப்பு வந்து இருக்கக்கூடாது, அந்த மாதிரி வெயிட்டான கல்லாக வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில், ஒரு ஃப்ளாட்டான பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஃபுல்லாக நிறச்சி வச்சு இப்படி மேலே வச்சுருங்க. இது ஒரு 20 மினிட்ஸ் ஆகட்டும். நம்ம அப்புறம் வந்துட்டு கிளறி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இதை எடுத்து பார்க்கலாம். தண்ணி அளவு பாருங்கள், 6 கிளாஸ் சொல்லியிருந்தேன்ல, 3 கிளாஸ்க்கு எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். குழையாமல் கரெக்டாக வந்திருக்குது. தெரியுதா உங்களுக்கு? நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது ரைஸு. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். மட்டன் நீங்கள் வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி கூட ஊற்றி நல்லா வேக விட்டுட்டு ஒரு 70% வேக விட்டுட்டு அப்புறம் அரிசி போடுங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச வந்து பிரியாணி வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு. நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் தான் நம்ம சேர்த்துறோம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த வெளியே விற்கிற ஒவ்வொரு பவுட்ருகள்லாம் வந்து பார்த்து வாங்கி ஆட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி நம்ம இந்த மிளகாத்தூளெல்லாம் வந்து வீட்டிலேயே அரைச்சிக்கிட்டோம்னா அதில் ஆட் ஆகிறது எல்லாமே நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க. இது மூடிடுறேன். நான் தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன், ஆனால் நம்ம இப்படியே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் வரட்டும். ஓரமாக இருக்கிறத எடுத்து சாப்பிட்லாம்.
நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த அளவு போடுங்க, ஹாஃப் கேஜிக்கு நல்லா இருக்குது. ரைஸ் பார்த்திங்களா, நல்லா உதிரியாக நல்லா வந்திருக்கு. மட்டன் பீஸ் பாருங்கள், நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எப்படி நல்லா வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பௌர்ணா ஹட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.